Okay, time start now. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணில் மைந்தர்கள் ஆரைக்குடி மணி கனிமொழி குடும்பத்தார்கள் முனியசாமி அழகுராணி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா அவரது காலை. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு நாங்களும் அதே சிவகங்கை மாவட்டம் தான் பனங்குடி பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் இன்றைய தினம் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியில் சிறப்பு பரிசுகள் அனைத்தும் காயம்பட்ட வீரர்களுக்கு அளிக்கப்படும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
சீக்கிரம்
சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலைநாட்டிட ஒரு காலையா
ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா ஐயா தந்த வீரமா வருகளமெல்லாம் வீரர்களின் ஆட்டமா
வீரர்களே பல காளைக்கா,
இல்ல வேங்கைக்கா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடிங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க, வீரர்களின் ஊக்கம் மருந்து
கை தட்டுங்கள், உங்களது கரபோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திடா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணில் மைந்தர்கள் ஆரைக்குடி மணி கனிம கனிமொழி முனியசாமி அழகுராணி அவர்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் செலுத்தவர்கள் அல்ல. அதே சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பெரிய நாயகன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடு களத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வேலூர் தாலுகா காமாட்சிபுரம் ராமையா அவரது காலை. அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் என்றாலே அந்த கோட்டை மாரியம்மனுக்கு பெருமை சேர்த்தினார் நத்தம் பட்டினப்பட்டி கருப்பர் குழு வீரர்கள் உடனடியாக வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சீட்டடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் மறந்து வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
ஒரு காலையா கட்டுடன் மேனியா ஐயன் வளர்த்த காலையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா
ஒன்பது வீரர்களா, கருமைகள் நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே அந்த சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்தினார்.
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலைகளை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு நாங்கள் அதே சிவகங்கை மாவட்டம் தான்
பனங்குடி நாடு
பெரிய நாயகி அம்மன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
உற்சாகப்படுத்துங்க.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வேலூர் வட்டம் காமாட்சிபுரம் ராமையா அவரது காலை. அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் பட்டினம்பட்டி கருப்பர்குளம்.
சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் வருது.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசனை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயர்களை தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்மான ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சிவகங்கை மாவட்டம் வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்தீரா பனங்குடி நாடு ஸ்ரீ பனங்குடி பெரியநாயகம் என்ற வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியில் பரிசு தொகையை சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவுற்றது. சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் வருது. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட தற்சமயத்திலே ஆறு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணின் மைந்தர்கள் ஆரைக்குடி மணி கனிமொழி முனியசாமி அழகுராணி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய தீர்வு. சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற காமாட்சிபுரம் ராமையா அவரது காலை. அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக திண்டுக்கல் மாவட்டம்.
நத்தம் பட்டினப்பட்டி கருப்பர் குளம். அப்போ லேட் பண்ணக்கூடாது. பதினேழு மாடு கட்டலாம்.
அதற்கு அடுத்தபடியாக சிவகங்கை மாவட்டம் வலசைக்காடு தினேஷ் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நாளூர் நாடு கிளாதிரி மதுராயகர் வீரர்கள். அதற்கு அடுத்தபடியாக அழகாபூரி டி ஜே சிவா புள்ளி காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக சத்திரப்பட்டி மருதுபாண்டி நினைவுகள் வீரர்கள்.
அப்போ எல்லா மாடு கட்டணும்னா எங்களுக்கு ஆசை. நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும். டக்கு டக்குன்னு மாடு உள்ள வந்துடும், டக்கு டக்குன்னு டீம் உள்ள வந்துடணும். எல்லா ரவுண்டு போட்டாச்சு, அறிவிச்சாச்சு.
அதற்கு அடுத்தபடியாக ராமநாதபுரம் மாவட்டம் ஏ புனவாசல் மாயக்கிழவன் அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாண்டி கோவில் ஒத்த வீடு அப்பு நண்பர்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க.
சீட்டியர்கள் கைதட்டுங்கள், வீரர்கள் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்கள் ஊக்க மருந்து. தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மணி கனிமொழி முனியசாமி அழகுராணி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா அவரது காலை. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என்ற ஒற்றை நோக்கோடு சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்ற பனங்குடி நாடு பெரிய நாயகி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருநிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் வேலியா, ஐயன் வளர்த்த காளையா, என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் எடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் மண் வீரம் தீராது என்பதற்கு இணங்க ஆரைக்குடி மண்ணுதான் எங்க ஊரு. அந்த அம்மன் அருளால் ஆடுது வாரு திரு தேரு, அதை கண்டு அசந்து போய் நிற்கிறது வாரு பக்கத்து ஊரு. திரண்டிருக்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும், ஆண்கள் விசில் அடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வி மலம்பட்டி விக்னேஷ் கீர்த்தனா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மண்ணில் மைந்தர்கள் ஆரைக்குடி மணி கனிமொழி முனியசாமி அழகுராணி குடும்பத்தார்கள் சார்பாக சிவகங்கை மாவட்டம் சிவந்த மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா
வெள்ளலூர் நாட்டிற்கு பெருமை சேர்த்திட விக்னேஷ் கீர்த்தனா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
V.மலம்பட்டி அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒன்றை நோக்கோடு
நாங்களும் சிவகங்கை மாவட்டம் தான்
கல்லல் நகருக்கு அருகாமையில் இருக்கின்றார்.
பனங்குடி ஸ்ரீ பெரிய நாயகி அம்மன் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையிலே பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காரி காலைக்கு பெருமை சேர்த்திடமா?
கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் வெள்ளலூர் நாடு V.மலம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடமா?
பனங்குடி நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்கள் மாட்ட மாட்ட விட்டுருங்க. சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்கள் மாட்ட விட்டுருங்க.
மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, சூட்டி இறங்க.